திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வைகாசி விழா கொடியேற்றத்துடன் துவக்கம். ஜூன் எட்டில் தேரோட்டம், ஜூன் ஒன்பதில் தெப்பம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் யோக பைரவர் கோயிலில் வைகாசி விசாக திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஜூன் எட்டில் தேரோட்டமும் ஜூன் ஒன்பதில் தெப்பமும் நடைபெறும். குன்றக்குடி தேவஸ்தானத்தைச் சேர்ந்த நம்பியாண்டார் நம்பிவாயில் என அழைக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோயிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இக்கோயிலில் வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். இவ்விழாவையொட்டி நேற்று மாலை திருநாள் மண்டபம் முன்பாக சிவாச்சாரியார்களால் வாஸ்து சாந்தி நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகர் கொடிப்படம் திருவீதி வலம் நடைபெற்று பின்னர் கொடிமரத்தின் அருகில் ஐம்பெரும் கடவுளர்கள் எழுந்தருளினர். இன்று காலை ஏழு மணிக்கு நந்திய பெருமான் ஓவியம் வரையப்பட்ட கொடி சிவாச்சாரியார்களால் ஏற்றப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக காலை ஆறு மணியளவில் பாஸ்கர குருக்கள், ரமேஷ் குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்களால் கலச அபிஷேக பூஜையும் யாக வேள்வியும் நடத்தி சிறப்பு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், திருமஞ்சனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜையும் தீபாராதனையும் காட்டப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. பின்பு சிவாச்சாரியாருக்கு காப்பு கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொடிமரம் தர்பை புற்களால் சுற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. பின்பு கொடிமரம் அருகே சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய உற்சவர்களுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி தினசரி இரவில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா நடைபெறும். ஜூன் மூன்று காலையில் சுவாமிக்கு மந்திர நீர் முழுக்காட்டு தீபாராதனையும், ஜூன் நான்கில் காலை ஒன்பது மணிக்கு திருக்கல்யாண வைபவமும், ஜூன் ஏழு காலை ஏழு மணிக்கு நடராஜர் புறப்பாடும் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வாக ஒன்பதாம் நாள் நிகழ்வான ஜூன் எட்டாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு மேல் தேரோட்டமும், பத்தாம் நாள் திருவிழாவான ஜூன் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு கோயில் திருக்குளமான சீதளி குளத்தில் திருத்தளி தீர்த்தத்தில் தீர்த்தம் வழங்குதலும், இரவு எட்டு மணிக்கு தெப்ப உற்சவமும் நடைபெறும்.
சாத்விகாய மாமே சுத்தோக்ரகாய மாபம் சாத்வதாய மாபம் கண்டவர்ஷாய மாபம் வாசம்சராய மாபம் விடாய மாமே புராணாய மாமே ஹராய மாபம் ருதத்தே மாபம் ஜக்ராய மாமே சகசிராட்சாய மாபம் சகசிரம் தே மாபம் அபமதாய நமः புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ
ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே பாருங்க. அந்த பக்கம் ஒரு ஆள்.
வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.